Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற recipe பீட்ரூட் கீரை பொரியல். பொதுவாகவே பீட்ரூட்டை எல்லாருமே சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த கீரையை ஒரு சிலர் தான் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் அப்படி கீழே கட் பண்ணி போட்டுருவாங்க. இந்த கீரையிலையும் நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்குது. இதை நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி குக் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்பயுமே அந்த கீரையை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்குவேன். தண்டை தனியாக எடுத்து வச்சுருவேன். கீரையை கீரை பொரியல் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிடுவேன். தண்டை சூப்பில் போடுவேன். கீரை சீக்கிரமாகவே குக் ஆயிரும். தண்டு குக்காக கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ பீட்ரூட்டை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. கீரையை 3-4 தடவை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற மண்ணெல்லாம் ரிமூவ் ஆகும். சப்போஸ் நீங்கள் தண்டையும் கீரை பொரியலுக்கு ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல தண்டை குக் பண்ணிவிட்டு அது நல்லா வெந்த பிறகு கீரையை ஆட் பண்ணிங்கன்னா கீரை சீக்கிரமாகவே வெந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கீரையை நம்ம ஓவர் குக் பண்ணக்கூடாது, அதனால தான் இந்த மாதிரி நம்ம பண்ணுறோம். கீரையை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு கீரையை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் டயட்டில் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கீரையை நீங்கள் எப்பவுமே நைட்டு டயட்டில் சேர்க்கக்கூடாது. ஒரு சிலருக்கு அந்த உணவு செமிக்காமல் வயிற்று உபாதைகள் ஏற்படும். அரைக்கிறதுக்கு தேங்காய் சில்லி 7, பூண்டு 3, பச்சை மிளகாய் 1, சீரகம் 1 டீஸ்பூன். இதை நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரியட்டும், உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு நல்லா செவக்கட்டும். கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை அதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க கீரையை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. கீரை சீக்கிரமாகவே வெந்துடும். கீரைக்கு உப்பு போடும்போது கொஞ்சம் குறைச்சி போடுங்க. வெந்து வரும்போது அது அளவு நல்லா சுருங்கி வரும். 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வச்சு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
கீரை முதல்ல இந்த பேன் நிறையா இருந்துச்சு, வெந்த பிறகு அளவு கம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. தண்ணிலாம் நல்லா வற்றி ட்ரையான பிறகு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த கீரை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே ஃப்ரெஷ்ஷாக வச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். அது மாதிரி சூடான சாதத்தோட இந்த கீரை பொரியலை போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த recipe கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.